Welcome to our channel. நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு டாப் சீக்ரெட்டான ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜியை பற்றி தான். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி. ஆக்சுவலாக என்னென்னா, நான் இந்த வீடியோ சேனலை யூடியூப் சேனலை கிரியேட் பண்ணதுக்கு முக்கியமான காரணமே இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை உங்ககிட்ட சொல்கிறதுக்கு தான். அப்படிப்பட்ட ரொம்ப ரொம்ப முக்கியமான ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி இது. கவனமாக பாருங்கள். இதில் எதுவும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால், ஏன்னா நான் கரெக்டாக எதையுமே ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு சொல்லலை, சொன்னல எதுவும் விட்டு போயிருந்தாலோ சந்தேகம் இருந்தாலும் எனக்கு நீங்கள் கமெண்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். கமாடிட்டியில் மொத்தம் பன்னெண்டு பொருட்களுக்கு மேலே இருக்குது. அதை தான் நம்ம இப்போ பார்த்தோம். இப்போது இது என்னென்னா, இதுதான் நான் ட்ரேடிங் பண்ணிக்கிட்டு இருக்கிற சார்ட். இந்த சார்ட்டை எதுக்கு நான் காட்டுறேன்னா, பாருங்கள், ஒவ்வொரு கமாடிட்டியில் உள்ள பொருட்களுக்கும் ஒரு சில மாத கான்ட்ராக்ட் அப்படின்னு இருக்கும். நம்ம ட்ரேடிங்க்கு முக்கியமே கரண்ட் மாதத்தோட கான்ட்ராக்டோட கரண்ட் ரேட்டை பார்த்துட்டு அடுத்த மாதத்தோட அடுத்த மாதத்தில் தான் நம்ம என்ட்ரியை கொடுக்கணும். அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு இந்த மாதம் மார்ச் அப்படின்னா மார்ச் மாதத்தோட கரண்ட் ரேட்டை பார்த்துட்டு ஏப்ரல் மே மேலே தான் நம்ம ஆர்டரே போடணும். அது ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். ஏன்னா நம்ம கரண்ட் மாதத்துலேயே போட்டோம்னா ஒவ்வொரு மாதமும் ரோல் ஓவர் பண்ணும்போது நமக்கு மேற்கொண்டு தான் நஷ்டமாகும். ஸோ அதை தவிர்க்க தான் நாம் அப்படி பண்ணுறோம். ஸோ ரெண்டு மாதம் கடந்தே நம்ம ட்ரேட் பண்ணணும், அதாவது ஆர்டர் போடணும். ஃபஸ்ட் அதுக்கு இன்வெஸ்டிங் டாட் காம் போகும். இதுக்கு சிஸ்டமோ கம்ப்யூட்டரோ எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லியிருந்தேன். ஜஸ்ட் உங்கள் கையில் ஆண்ட்ராய்டு ஃபோன் இருந்தாலே இதை நீங்கள் போய் பார்க்கலாம். நம்ம எதில் ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை ஃபஸ்ட்டு இன்வெஸ்டிங் வெப்சைட்டில் வந்து உள்ளே வந்து இப்போ நம்ம அலுமினியை பற்றி பார்ப்போம்னு வைங்களேன். நான் பார்க்க பண்ணுறேன், ஒரு டெஸ்ட்டுக்கு செக் பண்ணிக்கோங்க. அலுமினி சார்ட்டை ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணி சார்ட்டு இன்ட்ராக்டிவ் சார்ட்டுன்னு ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்குறோம். இப்போ இது ஓப்பன் ஆனதுக்கப்புறம் ஸ்க்ரீனை ஃபுல் சைஸ் ஸ்க்ரீனாக வச்சுக்கோங்க. ஃபுல் சைஸ் ஸ்க்ரீனாக வச்சதுக்கு அப்புறம் இதுதான் ஃபுல் சைஸ் ஸ்க்ரீன். இதை வச்சதுக்கப்புறம் பதினஞ்சு நிமிஷம் ஹேண்டில் ஸ்டிக்காக இருக்குது. அதை நம்ம ஒன் டே ஹேண்டில் ஸ்டிக்காக மாற்றணும். ஒன் டே ஹேண்டில் ஸ்டிக்காக மாற்றினதுக்கு அப்புறம் இந்த சார்ட்டை குறைக்க வேணாம், கூட்ட வேணாம், அப்படியே ஃபுல் சைஸ் சார்ட் அப்படியே வச்சுட்டு இருக்கிறதுல ஹையில் ஒரு லைனும் லோவில் ஒரு லைனும் நான் இப்போ போடுறேன் பாருங்கள்.
இதுதான் நாம் முக்கியமான ஸ்ட்ராட்டஜி. நல்லா கவனமாக வாட்ச் பண்ணுங்கள். இந்த stop loss, support, hedging, resistant, life time low, life time high, அது இது எல்லாத்தையுமே மறந்துடுங்க. நம்ம பண்ணுறது ஒரு ஃப்ரெஷ்ஷான மெத்தட். பாருங்கள், ஹையில் ஒரு லைனும் லோவில் ஒரு லைனும் போட்டிருக்கோம். இதை வச்சு தான் நாம் இப்போ ட்ரேட் பண்ண போகிறோம். என்னென்னா, ஹையிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கீழே நான் ஒரு லைன் போட்டு போட்டிருக்கேன் பாருங்கள், க்ரீன் கலர் லைனு. இங்கிட்டு கீழேயும் க்ரீன் கலர் லைனு, மேலேயும் க்ரீன் கலர் லைன் போட்டிருக்கேன். ஹையிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கீழே க்ரீன் கலர் லைனும், லோலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மேலே க்ரீன் கலர் லைனும் போட்டிருக்கேன். இந்த ஏரியாக்குள்ளே வரும்போது மட்டும்தான் நாம் ட்ரேட் பண்ணணும். அதாவது ஹையிலேருந்து கீழே டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்குள்ளே வரும்போது செல்லும், லோலேருந்து மேலே டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்குள்ளே வரும்போது பையும் நம்ம போடணும். நம்மக்கிட்ட கமாடிட்டியில் பன்னெண்டு பொருட்கள் கிட்ட இருக்குது. டெய்லி ட்ரேட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ம இடத்துல வரும்போது மட்டும்தான் நம்ம ட்ரேட் பண்ணணும். பன்னெண்டு பொருட்களில் மாதத்துக்கு ஒரு பொருளாவது அட்லீஸ்ட்டு ரெண்டு டைம் நம்மளோட ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே வந்துடும். அப்போ நம்ம ட்ரேட் பண்ணுனா போதும். இதுதாங்க மெயின். இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. நான் சொல்கிறது உங்களுக்கு புதுசாக இருக்கலாம், பட் இது ரொம்ப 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 ஒர்த். பாருங்கள், செல்லிங் பிளேஸ் அப்படின்னு நான் ஆரோ மார்க் போட்டு வச்சுருக்கேன். பையிங் பிளேஸ் அப்படின்னு நான் ஆரோ மார்க் போட்டு வச்சுருக்கேன். இந்த இடத்துக்குள்ளே வரும்போது மட்டும்தான் பையோ செல்லோ பண்ணணும். உங்களுக்கு ஒரே பொருளை ஆர்டர் போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு பன்னெண்டு பொருட்களுக்கு மேலே இருக்குது. எந்த பொருள் எப்போ நம்ம ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே வருதோ அப்போ நம்ம என்ட்ரி கொடுத்துட்டு வெயிட் பண்ணினாலே போதும். மேற்கொண்டு இந்த வீடியோவில் எதுவும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் மறக்காமல் கமெண்டில் கேளுங்க, உங்களுக்கு நான் கிளியர் பண்ணுறேன். மேலும் இந்த மாதிரி புது புது Commodity thagaval தெரிஞ்சுக்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தென் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.